Jallikattu போட்டிகளுக்கு அனுமதி வழங்க வலியுறுத்தி மதுரையில் மக்கள் நல கூட்டணி சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. Jallikattu போட்டிகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்ததை அடுத்து தமிழகம் முழுவதும் பல்வேறு தரப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக Madurai ஓபிளா படித்துறை மக்கள் நல கூட்டணியினர் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் மதிமுக பொதுச் செயலாளர் vaiko, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டுள்ளனர். ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்க மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். போராட்டத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய vaiko, ஜல்லிக்கட்டை நடத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
இந்த Jallikattu நீடிக்க தடை நீடிக்க வேண்டும் என்று கூறியவர்கள் அட்டர்னி ஜெனரலுடைய வாக்குமூலத்தை அவர்கள் தாக்கல் செய்தார்கள். ஒரு கோர்ட்டில் வாதியும் பிரதிவாதியும் சேர்ந்து ஒரே வக்கீலுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்தது உலகத்திலே இதுதான் முதல் தடவை. இதை விட பித்தலாட்டம், ஒரு சர்வதேச மோசடியை போன்ற மோசடி யாரும் செய்ய முடியாது. ஜெயலலிதா அரசுக்கு என்ன சொத்து குவிப்பு வழக்கு பயம். ஆகவே இவர்கள் முனைப்பாக நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை. பிரதமர் போய் சந்திச்சாரா? நாற்பத்தெட்டு எம்பிக்கள் என்ன செஞ்சாங்க? Tamil Nadu க்கு இது கேவலம் அவமானங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தடைக்கு காரணமாக சட்டம் அங்கே கொண்டு வந்தபோது அதற்கும் உடனிருந்து மந்திரி சபையில் இருந்துவிட்டு இப்போ மக்கள் கொதிப்பை பார்த்து நாங்களும் தடையை நீக்கச் சொல்கிறோம் என்பதை மக்கள் ஏற்க தயாராக இல்லை.